கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தற்போது இஸ்ரேலில் நடக்கிற யுத்தம் எதை நோக்கி செல்கிறது, அதற்கும் இயேசுவின் வருகைக்கும் என்ன தொடர்பு என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரேலில் நடக்கிற ஒவ்வொரு மாற்றங்களுமே இயேசுவின் வருகைக்கு அடையாளங்கள் தான். இஸ்ரேல் தேசத்தை மையமாக வைத்தே பைபிள் முழுவதும் எழுதப்பட்டுள்ளது. உலகத்தில் இதுவரை எத்தனையோ யுத்தங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அந்த யுத்தம் இயேசுவின் ரகசிய வருகையை ஒட்டி நடக்கக்கூடிய யுத்தமாகும். ஏனென்றால் அந்த யுத்த முடிவிலேயே எருசலேமில் மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும். அந்த ஆலயம் கட்டுவதற்கு அந்தி கிறிஸ்து உதவி செய்வான். முழு உலகத்துக்கும் சமாதானம் பண்ணுபவனாக வெளிப்பட்டு யூதர்களுக்கு நன்மை செய்பவனாக ஐரோப்பிய யூனியனிலிருந்து தோன்றுவான். எனவே யூதர்கள் முதலில் அவனை தங்கள் மேசியா என தவறாக நம்பிவிடுவார்கள். அதற்கு முன்பு, அதாவது அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பு ரகசிய வருகை நடந்துவிடும், சபை எடுத்துக்கொள்ளப்பட்டுவிடும். இது கடைசி நாட்கள் என்பதற்கும் கர்த்தருடைய வருகை எந்த நேரத்திலும் நடக்கும் என்பதற்கும் அடையாளமே இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு வேதத்தில் சொல்லப்பட்டபடி மறுபடியும் உருவானதுதான். கிபி 70 யூதர்கள் தங்கள் தேசத்திலிருந்து உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள். இந்தியாவில் கூட 3000 யூதர்கள் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. 1948 இஸ்ரேல் நாடு மறுபடியும் உருவானது. தேவன் சொன்னபடியே தமது ஜனங்களை அவர்களுக்கு வாக்களித்த தேசத்தில் உலகமெங்கும் இருந்து கூட்டி சேர்த்தார். அப்போது அவர்களுக்கு பயிற்சி பெற்ற இராணுவம் இல்லை. ஜெருசலேம் அவர்களுக்கு தலைநகரமாக இல்லை. காரணம், ஜெருசலேம் பட்டணமே அவர்கள் வசம் அப்போது இல்லை, தேவாலயமும் இல்லை. ஆனால் இஸ்ரேலை சுற்றியுள்ள இஸ்லாமிய நாடுகள் எப்போதுமே இஸ்ரேலுடன் யுத்தம் பண்ணி கொண்டே இருந்தன. ஆனால் ஒரு யுத்தத்தில் கூட இஸ்ரேல் தோற்றதே கிடையாது. இந்த யுத்தங்களின் மூலமாக ஜெருசலேம் இஸ்ரேல் கைவசம் வந்தது. அதன் பிறகு 2018 அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆட்சி காலத்தில் அவரது உத்தரவின் பேரில் ஜெருசலேம் இஸ்ரேலின் தலைநகரமானது. இனி அவர்களுக்கு தேவாலயம் மட்டும்தான் வேண்டும் தேவனுக்கு பலி செலுத்துவதற்கு.
தேவாலயம் கட்டுவதற்கு மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாமே யூதர்கள் ஆயத்தமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் தேவாலயம் கட்ட முடியவில்லை. காரணம் என்னவென்றால், தேவாலயம் இருந்த இடத்தில் இப்போது இஸ்லாமியர்களுடைய அல் அக்ஸா என்ற மசூதி இருக்கிறது. ஜெருசலேம் இஸ்ரேலின் தலைநகரமான பிறகு இஸ்ரேலில் நடக்கிற யுத்தம்தான் சென்ற வருஷம் 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையில் ஆரம்பித்த யுத்தம் இன்றளவும் முடியவில்லை, விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இந்த யுத்தம் இஸ்ரேல் ரஷ்யா யுத்தமாக மாற அதிக வாய்ப்பிருக்கிறது. அதை நோக்கியே இந்த யுத்தம் செல்கிறது. யுத்தத்தில், அதாவது அந்த யுத்தத்தில் அல் அக்ஸா மசூதி இடிக்கப்படும் அல்லது இடிந்து விழும். உடனே தேவாலயம் கட்டப்படும். கடைசி நாட்களில் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய மிக பெரிய யுத்தம் கோகு மாகோகு யுத்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த யுத்தத்தை நோக்கியே தற்போது இஸ்ரேலின் யுத்தம் செல்கிறது. அதை குறித்து பார்ப்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன ஆகமம் 38ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனங்களில், மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானான கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன் என்று கர்த்தர் சொல்வதாக எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனங்களில் கோகு, மாகோகு, மேசேக், தூபால் என்பவர்கள் யாரை குறிக்கும், எதை குறிக்கும் என்பதை நாம் பார்ப்போம். இந்த பெயர்களுக்கு தற்போதைய பெயர்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். மாகோகு என்பது தற்போதைய ரஷ்யாவை குறிக்கும் வார்த்தையாகும். மாகோகு தேசத்தின் தலைமை அதிபதியாகிய கோகு என்பது ஒரு தனி நபரின் பெயர் அல்ல, அது ஒரு தலைமை பதவியின் பெயராகும். மாகோகு என்பது ரஷ்யா, கோகு என்பது ரஷ்ய தலைமை பதவியின் பெயர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யாவில் இதுவரை எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். தற்போது புட்டின் என்பவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். அதாவது அந்த தலைமை பதவியில் இருப்பவரை கோகு என்று வேதம் சொல்கிறது. இஸ்ரேலுக்கு விரோதமாக எந்த திசையிலிருந்து ரஷ்யா வரும், அவன் வருவான் என்றும் வேதம் சொல்கிறது. எசேக்கியேல் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலுக்கு வடக்கு திசையிலிருந்து வருவானாம். உலக வரைபடத்தில் இஸ்ரேலில் இருந்து வடக்கு நோக்கி ஒரு கோடு போட்டால் அது மிக சரியாக ரஷ்யாவில் தான் போய் நிற்கும். ரஷ்யா தேசமானது ஆசியா கண்டத்திலும் இருக்கிறது, ஐரோப்பா கண்டத்திலும் இருக்கிறது. முந்தைய காலத்தில் ஆசிய கண்டத்தின் பகுதிகளில் உள்ள ரஷ்யாவின் தலைநகருக்கு பெயர் தூபால் என்பதாகும். ஐரோப்பிய கண்டத்து ரஷ்ய நிலப்பரப்பின் தலைநகருக்கு மேசேக் என்று பெயர். தற்போது மேசேக் என்பது மாஸ்கோ என்று அழைக்கப்படுகிறது. எந்தெந்த நாடுகள் ரஷ்யாவோடு கூட சேர்ந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும் என்பதையும், இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்தெந்த நாடுகள் இருப்பார்கள் என்பதையும் பிறகு பார்ப்போம். இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார்கள், ஆனால் யுத்தத்திற்கு வந்து உதவி செய்ய மாட்டார்கள். இஸ்ரேல் தனித்து விடப்படும். தேவனே இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்வார். ரஷ்யாவும் அதோடு கூட்டு சேர்ந்த நாடுகளும் கடைசி வருஷங்களில் ரஷ்யா தலைமையில் இஸ்ரேலுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு எழும்பி வருவதை குறித்து 2600 ஆண்டுகளுக்கு முன்பே தேவன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். 38ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், நீ ஆயத்தப்படு, உன்னோடு இருக்கிறவர்களை ஆயத்தப்படுத்து என்றும், 4ஆம் வசனத்தில் நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் புறப்பட பண்ணுவேன் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக நாடுகளை ஆயத்தப்படுத்துமாம். தேவனே ரஷ்யாவை இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும்படி துறடு போட்டு, அதாவது கொக்கி போட்டு தூண்டில் போட்டு இழுப்பாராம். எப்படி பாருங்கள், தேவனுக்கும் தேவ ஜனங்களுக்கும் விரோதமாக செயல்படுகிற நாடுகளையும் இனங்களையும் தேவன் பயங்கரமாய் நியாயந்தீர்ப்பார். தற்போது உலகில் ரஷ்யாவின் நிலையை பாருங்கள். ரஷ்யா உக்ரைன் போர் 3 வருஷங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவுதான் வல்லரசு நாடாக இருந்தாலும் ரஷ்யா இப்போது இராணுவத்திலும் பொருளாதாரத்திலும் மிகவும் பலமிழந்த நிலையில் உள்ளது. சின்ன சின்ன நாடுகளின் உதவியை தேடி அலைய வேண்டிய நிலையில் ரஷ்யா உள்ளது. வடகொரிய இராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்காக உக்ரைன் யுத்தத்தில் போரிடுகிறார்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் இப்போது ஒவ்வொரு நாடுகளாக போய் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஈரானுடன் ஒப்பந்தம் போட்டு ட்ரோன் போன்ற ஆயுதங்களை வாங்குகிறார். சில ஆப்பிரிக்க நாடுகளுடன் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறார். பல இஸ்லாமிய நாடுகளுக்கு ரஷ்யா தான் தலைமையாக இருந்து சப்போர்ட் பண்ணுகிறது. இதுவரை எப்போதுமே ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராகவே இருந்திருக்கிறது, அறிக்கைகளை இடுகிறது. ஐநாவில் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளுக்கு ஆதரவாக ரஷ்யா தீர்மானங்களை கொண்டு வருகிறது. இஸ்ரேலின் எதிரி நாடுகளுக்கு தன்னுடைய ஆயுதங்களை ரஷ்யா கொடுத்து கொண்டே இருக்கிறது. காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகளுடன் இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்து அதன் பிறகு லெபனானில் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுடன் விரிவடைந்து பின் ஏமனில் ஹவுதி தீவிரவாதிகளுடன் விரிவடைந்தது. இந்த எல்லா தீவிரவாதிகளையும் இஸ்ரேலுக்கு எதிராக உருவாக்கி வளர்த்து விடுவது ஈரான் தான். ஈரானுடனும் இஸ்ரேல் மோதியது. இப்போது இஸ்ரேல் சிரியாவுக்குள் போய் எர்மோன் மலை வரை பிடித்து கொண்டது. ஆனால் சிரியாவில் இருந்த ரஷ்ய இராணுவத்தால் இஸ்ரேலை தடுக்க முடியவில்லை. ரஷ்யாவுக்கே திரும்பி ஓடிவிட்டார்கள். இனி என்ன நடக்கும் தெரியுமா? 38ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், உன் இருதயத்தில் யோசனைகள் எழும்ப நீ பொல்லாத நினைவை நினைத்து என்று ரஷ்யாவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான இஸ்லாமிய நாடுகளையும் சில ஆப்பிரிக்க நாடுகளையும் ரஷ்யா தன் தலைமையில் திரட்டி ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்வதாக கூறிக்கொண்டு இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும். இப்போதைய நிலைமையில் ரஷ்யாவுக்கு வேறு வழியும் கிடையாது. தொடர்ந்து இந்த யுத்தம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் என்பதையும், தேவனே இஸ்ரேலுக்காக எப்படியெல்லாம் யுத்தம் செய்வார் என்பதையும் பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். எனவே இயேசுவின் வருகைக்கு செல்ல ஆயத்தமாவோம். ஆமேன்.